10 ஆண்டுகளுக்கு பிறகு நண்பன் சோமசுந்தரம் கிராமத்திற்கு வந்த துரைவேலுவிற்கு அதிர்ச்சி, ஆச்சரியம். காரணம், ஏழ்மையாய் இருந்த குடிசை வீடு மாடி வீடாக மாறியிருந்தது. அது இல்லாமல் விவசாய பணிகளுக்கு டிராக்டர், கரும்பு ஏற்ற லாரி என்று பெரிய வரவு செலவு. எப்படி இந்த மாற்றம்? அவனுக்குள் கேள்வி எழுந்தது. எப்படிடா இப்படி இந்த மாற்றம்? நண்பனிடம் வாய்விட்டே கேட்டான் துரைவேலு. தெரியல. சரி விடு, உன் அம்மா அப்பா உன் கூட தான் இருக்காங்களா? ஆமா. ஏன், உன் கூட பிறந்த மற்ற பிள்ளைங்க வீடுகளுக்கு போகலையா? 4 அண்ணன் தம்பி வீட்டுக்கும் போனாங்க. ஆனால் திரும்பிட்டாங்க. காரணம், வரவேற்பு, விருந்து உபசரிப்பு சரியில்லை. அப்படியா? ஆமாம். அங்கிருந்து திரும்புறதுக்குள்ள அவங்க ஒவ்வொருத்தரிடமிருந்து தினம் எனக்கு 4 ஃபோன். என்னன்னு? சோமு, கிராமத்தில் வாழ்ந்த அம்மா அப்பாவை வச்சு நகரத்தில் இங்கே குப்பை கொட்டுறது கஷ்டம். மேலும் நாங்கள் இருக்கிற இடம் சிறுசு, எல்லாரும் இருக்க இடம் போதாது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் மனைவிகளுக்கும் மாமனார் மாமியார் வந்து தங்கி இருக்கிறது பிடிக்கல. இதனால் எங்களுக்குள்ள மனஸ்தாபம், கஷ்டம். அதனால் அம்மா அப்பாவை நீயே வச்சுக்கோ. அவங்களுக்கான செலவு தொகைகளை மாதம் மாதம் நாங்கள் அனுப்புகிறோம். எங்களை போல் உனக்கும் பிரச்சனை, முடியலைன்னா முதியோர் இல்லத்தில் சேர்த்துடுவோம். அதுக்குண்டான செலவு பங்கு தொகையை நாங்கள் தரோம் சொன்னாங்க. எனக்கு பெத்தவங்களை பாரமாக நினைக்கிற அவங்க மனசு புரிஞ்சுது. அம்மா அப்பா திரும்பியதும், நீங்கள் எனக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி எல்லார் வீட்டுக்கும் போனது தெரியும். இனி அப்படி போக வேணாம். எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் என்னை மட்டும் பெத்ததா என்னோடையே இருங்க. நானும் அப்படியே நினச்சி உங்களை விடாமல் கடைசி வரை வச்சு காபந்து பண்ணுறேன் சொன்னேன். அவங்களும் சரின்னு தலையாட்டி இருக்காங்க சொல்லி முடித்தான். எல்லாவற்றையும் கவனமாக கேட்ட துரைவேலு, இதனால ஒன்றும் தொந்தரவில்லையா? திருப்பி சோமசுந்தரத்தை கேட்டான். ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனா அவங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப உதவி. குழந்தைகளை கவனிச்சுக்கிறாங்க. அதுங்களுக்கு கதை சொல்லி அப்பா பள்ளிக்கூடம் வர கொண்டு விட்டுட்டு வரார். மற்றதுகளுக்கும் உதவி ஒத்தாசையா இருக்காங்க. இந்த கூட்டு குடும்பத்தினால எனக்கு வீட்டு கவலையே இல்லை. அடுத்து நான் தொட்டதெல்லாம் துலங்கி இப்போ இந்த நிலைக்கு ஆளாகிட்டேன். எனக்கு முன்னாடி வசதியாக இருந்த என் அண்ணன் தம்பியெல்லாம் இப்போ எனக்கு பின்னால் இருக்காங்க. அதாவது என்னை விட வசதி கம்மியாக இருக்காங்க. இதிலிருந்து எனக்கு ஒன்று நல்லா தெரியுது. பெத்தவங்க வயிறு குளிர்ந்தா பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க என்கிற பாடம். நிறுத்திய சோமசுந்தரம், சரி நீ எதுக்கு என்ன பார்க்க வந்த கேட்டான். இந்த விஷயமாத்தான் குழம்பி வந்தேன், இப்போ தெளிஞ்சிட்டேன் என்றான். புரியல. இவன் அவனை குழப்பமாக பார்த்தான். என் அப்பா அம்மாவை இங்கே பக்கத்தில் இருக்கிற முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடலான்னு யோசனை. அருகில் இருக்கும் உன்னிடம் அதை பற்றி விசாரிச்சு போகலான்னு வந்தேன். இப்போ முடிவை மாற்றிக்கிட்டேன், போறேன். நடந்தான் துரைவேலு. சோமசுந்தரம் சிலையாக நின்றான்.